குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்தார். மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த பதினேழாம் தேதி மாலை திறக்கப்பட்டது. மறுநாள் முதல் கணபதி பூஜை, நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு தொடர் வழிபாடுகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி நேற்று பிற்பகலில் இருந்தே சபரிமலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இன்று காலை பம்பை சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கு பம்பா நதியில் நீராடி கணபதி கோயிலில் இருமுடி கட்டி ஜீப் மூலம் சபரிமலை சென்றார்.
മ്യൂട്ടാക്കി വിട്ടിരുന്നു അവിടെ.
பின்னர் அவர் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்தார். இதற்காக நேற்று ஜீப்புகளை இயக்கி முன்னோட்டம் பார்க்கப்பட்டது. மேலும் பம்பை, நிலக்கல், சபரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து இன்றிரவு கோயில் நடை சாத்தப்பட உள்ளது.